வேடசந்தூரில் மறைந்த திமுக தலைவர் கலைஞரின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்றவர்கள் 120 பேருக்கு பிரியாணி மற்றும் இனிப்பு வழங்கிய வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன். மறைந்த திமுக தலைவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 102வது பிறந்த நாள் விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாள் செம்மொழி நாளாக கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதால் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த விழா சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த நிலையில் இன்று திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலும் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் தலைமையில் திமுக கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதன் பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாலை தெருவில் உள்ள ஆதரவற்றோர் இல்லத்திற்கு சென்று அங்குள்ள 120 ஆதரவற்றவர்களுக்கு பிரியாணி மற்றும் இனிப்புகளை வழங்கினார். அதன் பின்னர் அங்கன்வாடியில் உள்ள குழந்தைகளுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் வேடசந்தூர் திமுக ஒன்றிய செயலாளர்கள் வீரா சாமிநாதன், கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் நகர செயலாளர் கார்த்திகேயன், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சவுடீஸ்வரி கோவிந்தன், ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், பேரூராட்சி துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, அவைத்தலைவர் ஆரோன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் மணிமாறன், சிறுபான்மையினர் பிரிவு காட்டுபாவா சேட் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ், மொழிநாயகன் டாக்டர் கலைஞர் புகழ். அண்ணா வழியில், அண்ணா வழியில், ஆதிக்கமற்ற சமுதாயம், இந்தி திணிப்பை வன்முறை தவிர்த்து மத்தியில் கூட்டாட்சி. டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ்.